வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் ஒன்றுக்கான பாட பயிற்சிகள், பின்னாடி இருக்கக்கூடிய பயிற்சிகளில் ஒரு மதிப்பெண் வினா மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பாடம் வந்து பாரதம் அன்றைய நாற்றங்கால், தமிழ்நாட்டில் காந்தி, நால்வகை சொற்கள், இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இப்போ முதல் வினா வந்து தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். ஆப்ஷன் ஆ நெடிலா திருக்குறள். அதற்கடுத்து காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். ஆப்ஷன் அ குறில் அ காவிரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது. ஆப்ஷன் அ சிற்பக்கூடம். அதற்கடுத்து நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இப்போ இந்த லாவை பிரித்தோம்னா இல் கூட்டல் ஆ, அப்போ என்ன வரும்? நூல் கூட்டல் ஆடை. அது வந்து குறில் ஆ ஆப்ஷன், அதுதான் சரியான பதில் உங்களுக்கு. அதற்கடுத்து எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இர்ரையும் ஓவையும் கூட்டினோம்னா என்ன வரும்? ரோ. அப்போ ரோ எதில் வருதுன்னு பார்க்கணும். ஆப்ஷன் இ எதிர் ஒலிக்க. ஆப்ஷன் இ குறில் இ வந்து சரியான பதில். அதற்கடுத்து தமிழ்நாட்டில் காந்தி பாடத்தில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து கோடிட்ட இடம். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ மதுரை. காந்தியடிகள் டேஸ் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். யாருடைய அடிகளிலிருந்து? ஆப்ஷன் இ குறில் இ உவே சாமிநாதர். அதற்கடுத்து பொறுத்துக்க பாருங்கள். இலக்கிய மாநாடு எங்கே நடந்தது? சென்னையில். 1. தமிழ்நாட்டு கவிஞர்னு யாரை சொல்லுவோம்? பாரதியார். அது 2. குற்றாலம் என்பது அருவி, அது 3. தமிழ் கையேடு என்பது ஜியு போப் எழுதியது, அது 4. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சொல் வகையை அறிந்து பொருந்தாத சொல்லை வட்டமிடுக. இந்த நம்ம வந்து எப்பொழுதுமே மேலே இருக்கக்கூடிய வினாக்களை வந்து நம்ம சரியாக படிக்கணும். பொருந்தாத, அப்போ 3 ஆன்சர் ஒன்றா இருக்கும், ஒரு பதில் மட்டும் நமக்கு பொருத்தமில்லாத பதில் இருக்கும். அது என்னன்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஒன்றில் வந்து படித்தால் ஐ மற்று கு. இதில் வந்து 4 ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த மூன்றுமே உங்களுக்கு வந்து உருபுகள் வந்திருக்கு. அப்போ படித்தால் வந்து வினைச்சொல். அப்போ ஆப்ஷன் ஆ குறில் வந்து அதுதான் சரியான பதில். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மதுரை கால் சித்திரை ஓடினான். இதில் பார்த்திங்கன்னா மதுரை கால் சித்திரை என்பதெல்லாமே பெயர் சொற்கள். இதில் வந்து ஓடினான் என்பது வினைச்சொல்.
அதற்கடுத்து மூன்றாவது கேள்வியில் வந்து சென்றான், வந்த, சித்திரை, நடந்துன்னு இருக்குது. இதில் பார்த்தா இது வினைச்சொல், வினையெச்சம், வினையெச்சம். இந்த சித்திரை என்பது பெயர்ச்சொல்லை குறிக்குது. அப்போ அதுதான் சரியான பதில் உங்களுக்கு. நான்காவது கேள்விக்கு வந்து மா, ஐ, உம், மற்று. இதில் ஐ, உம், மற்று என்பது இடைச்சொல், மா என்பது என்னது? உரிச்சொல். அப்போ இதுதான் பொருந்தாத சொல் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நன்றி.